கோவை மாவட்டம் ஈசனாரி பகுதியில் ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றது. இங்கு நரசிங், பார்மசி, தொழில்சார் சிகிச்சை, பிசியோதெரபி மற்றும் துணை சுகாதார அறிவியல் கல்லூரிகள் இயங்கி வருகிறது. இதன் 14வது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் மற்றும் APIPRAP இயக்குனர் டாக்டர் முருகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். இதில் 284 பட்டதாரி மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு பட்டங்களை பெற்றனர். முன்னதாக ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பெரியசாமி பட்டமளிப்பு விழா தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் மத்தியில் விழா பேருரையாற்றிய மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் மாணவ மாணவியர்கள் மத்தியில் கூறியதாவது: மாணவர்கள் வெற்றியடைய குழுவாக இயங்க வேண்டும் என்ற கால சக்கரத்தை இக்கல்லூரி உங்களுக்கு புரிய வைத்து இருக்கும். கற்றல் மற்றும் இருந்தால் சாதிக்க முடியாது, கடின உழைப்பும் இருக்க வேண்டும் என்றார். சமூகத்தின் அழுத்தத்தால் அல்லாமல் தங்கள் ஆர்வம் மற்றும் விருப்பத்திற்கு ஏற்ப தங்களது வாழ்க்கை பாதையை தேர்வு செய்ய வேண்டும் என்று மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். பட்டதாரி மாணவர்கள் வாழ்க்கையில் புதிய கட்டத்திற்கு நுழையும் பொழுது புதிய பயணம் மிகவும் உற்சாகமானது. வாழ்க்கையில் எப்பொழுதும் நேர்மறையான மனப்பான்மையுடன் இருங்கள். அறிவு தான் இனி உங்கள் சக்தி, படிப்பு உங்களுடன் இனி பயணிக்கும் புதிய யுக்தி என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் டாக்டர் குந்தவி தேவி, டாக்டர்கள் செந்தில் குமார், பாலமுருகன், உமாதேவி, சரிதா, ரேணுகா, தட்சணாமூர்த்தி, நரேஷ், குகன், மணிமேகலை மற்றும் மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.